இவர்கள் சதால் சர்வகாலமும் உழைத்து கொண்டிருப்பார்கள் சவால்களையும் போராட்டங்களையும் ரசித்து எதிர்கொள்ளும் மனப்பங்கு கொண்ட அவர்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றுவதால் தொழிலில் இவர்கள் விருத்தி அடைவார்கள் தெளிவான முடிவை எடுக்க வல்லவர்கள் கண்ணிரரசர்கள் எந்த துறையிலும் வெற்றி பெறுவார்கள் இதனை அவர்களுடைய ஜாதத்தை பார்த்து அறிந்து கொள்ளலாம் இந்த ராசியில் உள்ளவர்கள் ஆசிரியராகவும் செய்தியாளராகவும் நன்றாக பணி செய்வார்கள் பணத்தின் அருமையும் முக்கியத்துவத்தையும் புரிந்தவர்கள் சிக்கனமாக இருக்க ஆசைப்படுவார்கள் எந்த ஒரு வேலையையும் குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்கும் ஆற்றல் பெற்றவர்கள் தொழில் கல்வி படிப்பு விஷயங்களில் ஆர்வம் கண்டார்கள் அதனால் படிப்பில் முன்னேற்றத்தையும் பெறுவார் கஷ்டப்பட்டு கடின உழைப்பில் வெற்றி பெறுவார் புகைப்படத்துறை வீடியோ சங்கீதம் தெரிந்து கொள்வதில் ஆர்வமுடையவராக இருந்தால் வெற்றி நிச்சயம் அதே போல கன்னிராசியின் அதிபதி புதன் பகவான் ஆவார் கன்னிராசியில் உத்திரம் நட்சத்திரத்தின் இரண்டு மூணு நாலாம் மாதம் ஹஸ்தம் நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களும் மற்றும் சித்திர நட்சத்திரத்தின் ஒன்னு இரண்டு பாதங்களும் இதில் அடங்கியுள்ளன புதன் பகவான் உச்சம் பெறும் ராசி கன்னிராசியாகும் புதன் மட்டும்தான் தன்னுடைய ராசிகளில் உண்டான கண்ணியிலேயே உச்சம் அடைகின்றன கன்னிராசிக்காரர்கள் மற்றவர்கள் பேச்சினால் பேசுவார்கள் இவர்கள் தன்னைத்தானே அறிமுகப்படுத்திக் கொண்டு மற்றவர்களை ஆடம்பார்ப்பதில் வல்லவர்கள் இவருடைய திறமை மற்றும் தகுதியை பிறர் அங்கீகரிக்க தளறினால் இவர்களுக்கு இவர்களே மகிழம் கொள்வார்கள் இவர்களை சுற்றி நடக்கும் வெளிச்சத்துக்கு வராத அவலங்களை தட்டி கேட்பார்கள் பிறரிடம் வேலை செய்தாலும் பெரும்பாலும் சொந்த தொழில் செய்யவே விரும்புவார் பணம் குறைவாக கிடைத்தாலும் மனதுக்கு பிடித்த வேலையை செய்யவே விரும்புவார்கள் நீண்ட நாட்களுக்கு இவர்களால் ஒரு தொழிலாளியாக இருக்கவே பிடிக்காது கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் பெண்களிடம் காணப்படும் அச்சம் கூச்ச சுபாவம் யாவும் இருக்கும் கன்னிராசிக்காரர்கள் எதிலும் அவசரப்படாமல் நிதானமாக செய்யக்கூடியவர்கள் இவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதையே விரும்புவார்கள் யாரையும் புண்படுத்தும்படி பேசமாட்டார்கள் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள் இவர்கள் வசீகரமான தோற்றத்தை கொண்டவர்கள் கூடவே நன்னடத்தையும் உள்ளவர்கள் இவர்களுக்கு பெரும்பாலும் எதிரிகளை இருக்க மாட்டார்கள் தன்னை இருப்பவர்களின் நலனில் அக்கறை கொண்டவர்கள் இவர்கள் பேச்சாற்றலும் அறிவாற்றலும் ஒருங்கை கொண்டார்கள் தன்னை தாத்திக் கொண்டு பிறர் உயர்த்தும் குணம் கொண்டார்கள் இவர்கள் சுகமாக இருப்பதையே விரும்புவார்கள் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை பற்றி கவலையப்பட மாட்டார்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை கலந்தாலோசித்து எல்லாவற்றையும் முடிவு செய்வார்கள் இவர்கள் உடல் உழைப்பை அதிகம் விரும்ப மாட்டார்கள் இவர்களை அவமானப்படுத்தினால் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள் இவர்களுக்கு பண வரவில் குறைவு இருக்காது இவர்களுக்கு சோம்பலாக இருப்பது பிடிக்காது கடன் வாங்குவதை விரும்ப மாட்டார்கள் சிக்கனமாக செலவு செய்வர் கிடைக்காத பொருளுக்கு ஆசைப்பட மாட்டார்கள் இருப்பதை கொண்டு திருப்தி அடையக்கூடியவர்கள் இவர்களுக்கு வீண் செலவு பிடிக்கவே பிடிக்காது இவர்கள் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள விரும்புவார்கள் உங்கள் ராசிக்கு யம தர்ம கூறியுள்ள மரண ரகசியங்கள் இதுதான் நாம் நிரந்தரமாக வாழப்போவது இல்லை என்பதையும் எதாவது ஒரு நாள் மரணத்தை தழுவோம் என்பதையும் நாம் அனைவரும் அறிவோம் கால கடிகாரத்தில் மரணம் பணக்காரனாக இருந்தாலும் சரி ஏழையாக இருந்தாலும் சரி அனைவரும் சமமே மரணம் பற்றிய பேச்சு வரும்போதெல்லாம் அதனை பற்றிய உரையாடலில் சுவராசியம் அதிகரிக்கும் அதற்காரணம் அனைவருக்கும் அதனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையே ஆம் மரணத்தின் பின்னால் மறைந்திருக்கும் ஆழமான ரகசியங்களை பற்றி நாங்கள் கூறப்போகிறோம் இதனை உயர்த்தி காட்டியது வேறு யாருமல்ல மரணத்தின் கடவுளான யமதர்மராஜனே பழங்கால சமயத்திற நூல்களின்படி மரணம் மற்றும் ஆத்மா பற்றிய ரகசியங்களை நாச்சிக்கேட்டா என்ற குழந்தையும் யமதர்மராஜனும் கலந்துரையாடினார்கள் நாச்சிக்கேட்டாவிடம் யமதர்மராஜா கூறிய மரணத்தை பற்றிய சில ரகசியங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம் நாச்சிக்கேட்டாவின் மூன்று வரங்கள் யமதர்மராஜனை சந்திக்க நாச்சிக்கேட்டா சென்றபோது அவரிடம் மூன்று வரங்களை அவன் கேட்டான் அவன் கேட்ட முதல் வரம் தன் தந்தையின் அன்பை பெறுவது இரண்டாவது வரம் அக்னி வித்யா பற்றி தெரிந்து கொள்வது மூன்றாவது வரம் மரணம் மற்றும் ஆத்மாவின் அறிவு பற்றி தெரிந்து கொள்வது அவனுடைய கடைசி வரத்தை நிறைவேற்ற யமதர்மராஜன் விரும்பவில்லை ஆனால் அந்த குழந்தையோ பிடிவாதமாக இருந்தது ஆனால் மரணத்தை பற்றிய ரகசியங்களையும் மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதையும் அவரிடம் தெரிவிக்க யமதர்மராஜன் சம்மதித்தார் சரி யமதர்மராஜா தர்மராஜா கூறியுள்ள மரண ரகசியங்கள் என்ன சமயத்தின் நூல்படி ஓம் ஓங்கார் என்பது பரமாத்மாவின் விஸ்வரூபம் என்பதை யமதர்மராஜன் வெளிப்படுத்தினார் மனிதனின் இதயத்தில்தான் பிரம்மா குடிக்கொண்டுள்ளார் என்பதையும் அவர் கூறினார் மரணத்துக்கு பிறகு ஒரு மனிதனுடைய ஆன்மாவிற்கு அழிவில்லை என்பதனை யமதர்மராஜன் கூறினார் சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் ஆன்மாவின் அழிவிற்கும் உடலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது ஆன்மாவிற்கு பிறப்போ இறப்போ கிடையாது பிரம்மரூபம் மரணத்துக்கு பிறகு ஒரு மனிதன் ஜனமரண சுழற்சியை முடிக்கிறான் அப்படியானால் பிரம்மரூபம் என அறியப்படும் ஜனமரண சுழற்சியில் இருந்து அவன் விடுபடுகிறான் கடவுள் மீது நம்பிக்கையில்லாதவர்களும் நாத்திகவாதிகளும் மரத்துக்கு பிறகு அமைதியைத் தேடி அலைவார்கள் எனவும் எமதர்மராஜன் கூறியுள்ளார் வெளிப்படையாக கூற வேண்டுமானால் அவரின் ஆன்மா அமைதியை தேடி அலையும் நாச்சிகேட்டாவிடம் எமதர்மராஜன் கூறிய மரத்தைப் பற்றிய மேலும் சில ரகசியங்கள் இதுதான் சிவபுராணத்தின்படி ஒருவன் இறக்கப் போகிறான் என்பதை வெளிப்படுத்தும் அறிகுறிகள் இவ்வுலகில் பிறப்பு என்ற ஒன்று இருந்தால் இறப்பு என்ற ஒன்று நிச்சயம் இருக்கும் பிறப்பை கண்டு மகிழும் நாம் இறப்பை கண்டு அச்சமடைவோம் சாதிக்கும் யாருக்கும் இறக்க வேண்டுமென்ற எண்ணம் இருக்காது இருப்பினும் நிச்சயம் ஒரு கட்டத்தில் அனைவரும் இறக்குநேரிடம் அதை யாராலும் தடுக்க முடியாது சரி அறிகுறி என்னதான் அறிகுறி ஒன்று எப்போது ஒருவரது சருமத்து நிறமானது வெளிர் மஞ்சளாகவோ அல்லது வெள்ளையாகவோ அல்லது லேசான சிகப்பாகவோ மாற ஆரம்பித்தால் அது அவர் இன்னும் ஆறு மாத காலத்தில் உயிரை விடப் போகிறார் என்று அர்த்தமாம் அறிகுறி இரண்டு எப்போது ஒருவனால் அவனது பிம்பத்தை எதிரொலியே தண்ணீரிலோ அல்லது கனாடியிலோ தெளிவாக காண முடியவில்லையோ அத்தையவர்களும் ஆறு மாதத்தில் இறக்கப் போகிறார் என்பதை வெளிப்படுத்தமாம் அறிகுறி மூணு எப்போது ஒருவனுக்கு பார்க்கும் அனைத்தும் கருப்பாக தெரிய ஆரம்பிக்கிறதோ அவர்களும் இறப்பை சந்திக்கப் போகிறார் என்று அர்த்தமாம் அறிகுறி நாலு ஒருவரது இடதுகை மட்டும் ஒரு வாரத்திற்கு மேல் துடிக்கவோ அல்லது நடுங்க ஆரம்பிக்கிறதோ அவர்கள் ஒரு மாதத்துக்கு மேல் உயிருடன் இருக்க போவதே என்று அர்த்தம் இரண்டு கைகளும் நடுங்கினால் அதற்கு மது அல்லது நரம்பு தளர்ச்சியோ இருக்கலாம் அறிகுறி ஐந்து ஒருவரின் உணர்ச்சி மிக்க உறுப்புகள் இருக்கமடைந்து கல் போன்று மாறுகிறதோ அவர்களும் இன்னும் கொஞ்சம் மாதத்தில் இறக்கப்போகிறார் என்று அர்த்தமாம் அறிகுறி ஆறு நிலார் சூரியன் அல்லது நெருப்பின் ஒளியை சரியாக காண முடியவில்லையோ அத்தகையவர்களும் விரைவில் மரணத்தை சந்திக்கப் போகிறார் என்று அர்த்தம் அறிகுறி ஏழு எப்போது ஒருவரின் நாக்கு வீக்கமடைந்து இருகளில் சீர்கட்ட ஆரம்பிக்கிறதோ அவர்கள் இவ்வுலகில் நீண்ட நாட்கள் வாழப்போவதில்லை என்று அர்த்தம் அறிகுறி எட்டு ஒருவரால் வானத்தில் உள்ள போல் நட்சத்திரங்களை காண முடியவில்லையோ அவரும் ஆறு மாதத்தில் இறக்கப் போகிறார் என்று அர்த்தமாம் கண் தெரியாதவர்கள் அல்ல கண் நன்றாக தெரிந்தவர்களுக்கு இதுவா அறிகுறி ஒன்பது சூரியன் நிலா மற்றும் வானத்தை பார்க்கும் போது அவர் சிவப்பாக தெரிய ஆரம்பித்தால் அத்தையவர்களும் விரைவில் வரணத்தை சிந்திக்கப் போகிறார் என்று அர்த்தமாம் அறிவிப்பத்து ஒருவரின் கனவில் ஆந்தையோ வெற்றிடமோ அல்லது கிராமம் அழிவது போன்றோ வந்தால் அவரும் மரணத்தை என்று அர்த்தமா இது சொர்க்கம் நான்கு வகை இருக்கிறது சரி சொர்க்கம் எப்படி இறந்த பிறகு சொர்க்கம் என்றால் ஒன்றுதானே என நினைக்கலாம் ஆனால் அங்கும் நான்கு வகை இருக்கிறது சொர்க்கத்தின் வாசலில் நுழைவதை ஸ்லோக்கிய மோட்சம் என்பார் பின்னர் தெய்வம் குடியிருக்கும் வீட்டுக்குள் சென்று தெய்வத்தின் அருகில் போய் நிற்பது சமய மோட்சம் என்பார் இதையடுத்து அந்த தெய்வத்தை கண்டால் கண்கொட்டாமல் பார்த்து அப்படியே உருகி அந்த தெய்வ உருவமாகவே மாறிவிடுவது சரூபைய மோட்சம் அந்த தெய்வத்துடன் ஒன்றி அதுடன் கலந்து விடுவது சைஜ்ய மோட்சம் இவற்றையெல்லாம் பார்க்க வேண்டுமானால் இங்கே கொஞ்சமாவது புண்ணியம் செய்ய வேண்டும் நல்லதை மட்டுமே மனதில் நினைக்க வேண்டும் சரி மனிதன் இறந்து முப்பத்தாறு மணி நேரத்தில் நடப்பது என்ன மனிதன் இறந்து முப்பத்தாறு மணி நேரத்தில் ஈருக்கள் முட்டையிடுகின்றன உடலில் அறுபது மணி நேரத்தில் லாவாக்கள் தோன்றுகின்றன புழுக்கள் தோன்றுகின்றன மூன்று நாட்களில் நகங்கள் கண்டுவிடும் நான்கு நாட்களில் ஈறுகள் துறைகின்றன ஐந்து நாட்களில் திரவமாய் உருகுகிறது மூளை ஆறு நாட்களில் வாயுக்களால் வெடிக்கிறது வயிறு இரண்டு மாதங்களில் உடல் உருகி திரவமாகிறது இறந்த பிறகு இப்படி மனிதனின் உடல் பாகங்கள் சிறைந்து போக எதற்கு இந்த தலைக்கணம் கோபம் ஆணவம் ஆடம்பரம் கொலைவெறி கௌரவம் ஜாதி மத சண்டைகள் மனித பிறப்பு மிக அரிய பிறப்பு அதை வாழும் காலத்தில் அனைவரிடமும் அன்புடனும் பண்புடனும் ஆதரவோடும் நடந்து கொள்வோம் இறந்தபின் கட்டவிரகர்களை கட்டுவது ஏன் ஒருவர் மரணமடைந்தவுடன் அந்த உடலை வழக்கத்திற்காக வைப்பது கால் கட்டவர்கள் ஒன்று சேர்த்து கட்டுவது போன்ற சடங்குகளை எதற்காக செய்கிறார்கள் இறப்பு நேரின் நொடியில் இருந்து அல்லது இறப்பு நேர்வதற்கு முன்பிருந்தே ஒரு மனிதன் பயனுள்ள வகையில் இறந்து போவதற்கு என்னென்ன செய்யலாம் என்று இந்த கலாச்சாரத்தில் பல வழிகள் சொல்லப்பட்டிருக்கின்றன ஒருவருக்கு மரணம் நெருங்குகிற வினாடியில் அது குறித்து தெரிந்தவர்கள் ஒருவித சுலபத்துடன் மரணம் நிகழ வேண்டும் என்பதற்காக அந்த மனிதரை வீட்டுக்கு வெளியே கொண்டு போய் வடக்கத்திற்காக உடலை கிடத்துவார்கள் ஏனெனில் ஒரு கட்டடத்துக்குள் இருக்கிறபோது அவ்வளவு சுலபமாக உயிர் பிரியாது தலை வடக்கு நோக்கி வைக்கப்படும் போது காந்த ஈர்ப்பு காரணமாக அந்த உயிர் உடலை விட்டு எளிதாக பிரியும் மரணம் நிகழ்ந்த பிறகு கூட பிராணசக்தி உடலை விட்டு முழுவதும் அகந்து விடுவதில்லை எனவே அந்த உயிர் உடலை சுற்றி கொண்டே இருக்கிறது ஆனால் உடல் வடக்குத்திற்காக வைக்கப்பட்டு உயிர் பிரியும் போது அந்த உடலில் சில மாற்றங்கள் நிகழ்கின்றன எனவே அந்த உடலை சுற்றி கொண்டு இருப்பது பயந்தராது என்று அந்த உயிருக்கு தெரிந்து விடுகிறது மற்ற சூழ்நிலைகளில் உயிரானது தொடர்ந்து உடலுக்குள் நுழைய முயற்சிக்கும் இந்த போராட்டம் அந்த இடத்தில் ஒரு விதமான சக்தியை ஏற்படுத்தும் இது இறந்து போன மனிதருக்கும் நல்லதல்ல வாழ்கின்றவர்களுக்கும் நல்லதல்ல இன்னொரு முக்கிய சடங்கு இறந்த மனிதரின் இரண்டு கால் கட்டவிரல்களும் ஒன்றாக கட்டப்படுவது பொதுவாகவே மரணம் இகைகிற போது கால்கள் அகலமாக திறந்து கொள்கிறது அந்த நிலையில் பின்புறத்து வாரம் திறந்திருக்கும் எனவே பிரிந்து போன உயிர் அந்த மூலதாரம் வழியே உள்ளே நுழைய முயலும் அது அந்த உயிருக்கும் அந்த சூழலுக்கும் நல்லதல்ல எனவே கால் கட்ட விரல்களை கட்டுவதன் மூலம் மூலாதாரம் மூடப்படுகிறது யோக செய்வதற்காக நீங்கள் கால் கட்டை விரல்களை ஒன்று சேர்க்கும் போது பின்புறத்து இயல்பாகவே மூடிக்கொள்ளும் இதே தான் இறந்தவர்களுக்கும் செய்கிறார்கள் எனவே உடலை கை கொள்ளலாம் என்கிற அந்த உயிரின் முயற்சி இப்போது பழிக்காது மூலாதாரம் திறந்திருக்கும் அந்த உடலின் உள்ளே நுழைய வேறு சில ஆவிகளும் முயலக்கூடும் மந்திரிக பயிற்சி மேற்கொள்பவர்களும் அந்த உடலை பயன்படுத்தக்கூடும் அப்படி அந்த உடல் வேறு விதத்தில் பயன்படுத்தப்பட்டால் அது பிரிந்து சென்ற ஆன்மாவை பல விதங்களில் துன்புறுத்துவதாக இருக்கும் அதனால்தான் ஒரு மனிதர் இறந்துவிட்டார் என்று தெரிந்ததும் அவரின் கால் கட்டவர்கள் ஒன்று செத்து கட்டப்படுகின்றனர் மேலும் தகவலுக்கு இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி